கேளுங்க 400 ரூபா, 410, 450, 460, 460, 460, எல்லாம் உசுறு. 460 புடிச்சு போடுங்க. வலை கட்டணும், வலை கட்டணும். 460 ராளு உசுறு ஆளு.
400.
450 எழுதிருங்க ராஜிக்கு. கேளுங்க 200 ரூபா, 210, 220, 230, 230, 230, 240, 240, 250, 250, 250, 250 ரூபா அப்படிங்க. கேளுங்க 500 ரூபா, 510, 520, 530, 540, 550, 560, 560, 570, 600 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா, 610, 610, 610, 610.
கேளுங்க 250 ரூபா, 250, 250 ரூபா. இவ்வளோ 250 தான். 250 எடுத்தாண்ணே முடியாதா? இந்த 250 எடுத்தா இது காலை கையிலுக்கு 500 ரூபா கம்மி இல்லை. நீ என்ன எனக்கு விடுற? அர்த்தம் வந்துடும் அதுக்கு. கேளுங்க 350 ரூபா, 350, 360, 370, 390, 390 ரூபா, 390, 400 ரூபா கொடுப்பா. மாப்பிள்ள கணாயா பாரு, கணாயா ராஜாண்ணா. கேளுங்க 350 ரூபா, 350, 360, 360 ரூபா, 370, 370 ரூபா, 370 ரூபா ராஜனே.
தான் அம்மா நிற்கும்.
கேளுங்க 100 ரூபா, 100, 110, 120, 130, 140, 150 ராஜு, 150 ராஜனே. நாளை பாருங்க நாலு. கேளுங்க 700 ரூபா, 700, 710, 720, 730, 740, 740 ரூபா, 740, 750, 750 ரூபா.
ஒன்றும் கிடைக்காது, வாங்கிக்கோங்க.
வாங்க சார். 20, 330, 340, 350 ரூபா சார். நீங்கள் சார் இந்த 350 சார் போடு.
ஏகேடி ஏகேடி
அடுத்து உங்க பேரு?
ஏகேடி.
ஆமாம். கேளுங்க 100 ரூபா, 100, 110 முத்து, 110 முத்து, 110 முத்து.
ஆமாம்.
கேளுங்க 150 ரூபா, 150, 160, 170, 180, 180 ரூபா, 180, 100 வாங்கி கேள்வி 180 ராஜி, 80 ராஜி. கேளுங்க 200 ரூபா, 200, 210, 210, 220, 230, 240, 250, 250 ரூபாய்க்குங்க கொண்டா.
ஏகேடி ஏகேடி.
கேளுங்க 50 ரூபா, 50, 50 ரூபா கழுது, 50 ரூபாய்க்கு கழுது, 50 ரூபாய்க்குண்ணே. முத்து, இந்த முத்துக்கு போட்டுக்க 50 ரூபா, முத்துக்கு 50 ரூபா போடுங்க. 50 ரூபா சாச்சா போடுங்க. முத்து 50 ரூபாய்க்கு. நாளை பாருங்க பெரிய நாளை.
கேளுங்க, கேளுங்க. 650 ரூபா, 650, 660, 620, 670 ரூபா, 680, 680 ரூபா, 600 ஆள் இருக்கு. 680 ராஜா.
இல்ல, அவர் உருளை பத்தி இல்ல, அனுசரிச்சு எதுவும் தரவும் மாட்டோம்ல.
ரொம்ப யோசிக்கிறாரு.
கேளுங்க. 450 ரூபா, 450, 460, 490, 500, 510, 520, 530, 540, 550, 560, 570, 590, 600 ரூபா அப்படிங்கண்ணே.
போறதையும் போகுது.
கேளுங்க. 350 ரூபா, 350, 360, 370, 380, 380 ரூபா, 380. மச்சான் ஐயப்பன் மச்சான்,
தள்ளுங்க தள்ளுங்க, தண்ணி போட போகுது.
வளர வளர பாருங்க. கேளுங்க. 300 ரூபா, 300, 310, 320, 330, 340, 350 ராஜாண்ணே, 350 ராஜாண்ணே.
மச்சான்
அந்த நாளை பாரு ஆளு.
கலக்கிறாப்ல. போடுறதா பஞ்சவர்ணம் போடு.
கேளுங்க கேளுங்க.
பஞ்சவர்ணம்.
900 ரூபா, 900, 950, 1000, 1050, 1100, 150, 150, 200, 1200 அடிக்கிறேங்க. பேரு சமூகம் 1200, 1200 சமூகம்.
என்னடா அது? 12 மணி காத்து போகல. அதுதான் பார்ப்போம். கம்மு.
கேளுங்க. 150 ரூபா, 150, 160, 170, 180, 190, 200 ரூபா இருங்க. நீங்க என்ன பேர் சொல்றேன்.
200 பேரு
மதிய நிலைக்கு 200 ரூபா,
மதி சா கொண்டு வாங்க, சா கொண்டு வாங்க.
மதிய 200 ரூபா.
சந்திரன்.
நண்டை போடு, எடுத்து எடுத்து போடு. அது கொஞ்சம் கேளுங்க. 250 ரூபா, 250, 260, 260 ஐயப்ப அடுத்து பிச்சை மரம் போடுங்க.
பார்த்துக்கிட்டே இருந்தா பார்த்துக்கிட்டே தான் நிற்கும். டிக்கே போட்டுக்கணும்.
கேளுங்க. 700 ரூபா, 700, 750, 800, 800 ரூபா, 800, 850, 900 ரூபா சாரு.
850.
இப்படி இப்படி இப்படி
850 சொல்லுங்க. போடு போடு, 850 போடுங்க.
250 சாருக்கு போடு. அண்ணா செங்கனி வாங்கி பாருங்க. ஏய் ஏய் கேளுங்க. 1000 ரூபா, 1000, 1050, 1050 ரூபா, 1100, 1100 ரூபா, 110, என்ன 1110, 1100 ரூபா அப்படிங்க. 1100, 1100 ரூபா.
யாரு வேற சொல்லுதா?
சேசுராத்தா கேளுங்க. 1000 ரூபா, 1000, 1050, 1050 ரூபா, 1050, 1100, 1000 பண்ணு, 1100. நான் ரெண்டு பாய் படிச்சிருக்கேன். அப்புறம் திருச்சி 1100. செங்கனே பண்ணினே 1100. அது குறைஞ்சா தான் இருப்பேன். 1200 ரூபாய்க்கு போவோம். 100 ரூபா 1200 அப்படிவா? 1100 தான் அப்படிங்க. 1100 ரூபாய்க்கு அவ்வளோ. 1100 50 ரூபாய்க்கு போகும், 100 ரூபாய்க்கு போகுது. கேளுங்க. 150 ரூபா, 150, 160, 170, 180 பாரு, 130, 140, 150 ரூபா சரவதி.
எடுத்தா.
கேளுங்க. 150 ரூபா, 150, 160, 170, 170 ரூபா, 170, 180 பன்னீர் கேட்குறேன் மூணு. 180 ரூபா, 180 ரூபா பண்ணிருந்தேன்.
180.
கேளுங்க. 200 ரூபா, 200, 210, 220, 230, 240, 250, 260, 260 ரூபா, 260, 260 சரவதி.
என்ன ராஜபுரியில் ஒன்றா புரியல.
கேளுங்க. 300 ரூபா, 300, 350, 360, 370, 370 ரூபா, 380, 300 மீன் 380, 400, 400 ரூபா, 410, 420, 430, 440, 450 ரூபா எடுங்கண்ணே.
சொல்லுங்க.
அழுங்க அழுங்க. 450.
450 பேர் என்னண்ணா?
கேளுங்க. 300 ரூபா, 300, 310, 320, 330, 340, 350, 360, 370, 390, 400. எடுங்கதா 400 ரூபா ஒன்று.
கருப்பா.
ஆ போதும் பாருங்க.
அண்ணா பண்ணிடுண்ணே, இறால் வேணுமாண்ணே?
அதை போட்டுருங்க.
கேளுங்க. 350 ரூபா, 350, 360, 370, 390, 400, 400 ரூபா, 400. அங்கே அண்ணங்கிழவி 400 ரூபா, 400 ரூபா பண்ணிடுறேனே, பண்ணிடுறேனே 400 போடு, பண்ணிடுறேனே 400. கேளுங்க. 350 ரூபா, 360, 370, 390, 400. அண்ணே முரல் வந்து விலை கூடுனே. 400, 410, 420, 420 எங்கள் அண்ணன்.
400 ரூபா போடுங்க.
அங்கே மீன் இருக்கு கம்முட்ரி.
இல்லை இல்லை, 400 ரூபா போடு. இதில் கொடுக்கு.
கத்தாமல் என்ன வச்சுட்டா கம்முட்ரி. ஒரு சின்ன ஒரு சைடு இல்லை.
இதில் குறைச்சி விடு பார்த்துக்க.
கேளுங்க. 350 ரூபா, 350, 360, 370, 390, 400, 400 ரூபா, 400, 400 எடுங்கண்ணே. பேர் சொல்லுங்க. 370 ரூபா, 300 முரளு 370, இவ்வளோ 370 தான். 370 எடுத்த கிலோக்கா 370 மச்சான்.
வாங்கிதான்
அது 8 முறை இருக்கு மச்சான்.
ஓட்டு கொடுக்குறியே வயிறு ஏன்டா
400 ரூபாய்க்கு இருக்கு. 370, 350, 350 ரூபா எடுங்கண்ணே. காலை பாரு ராஜாண்ணே, ராஜாண்ணே, ராஜாண்ணே. கேளுங்க. 550 ரூபா, 550, 560, 570, 550, 590, 600, 610, 620. வியாபாரம் அளிக்கிறேங்க. ஏ தாஞ்சா பாரு. கேளுங்க. 200 ரூபா, 210, 220, 230, 230 ரூபா. யாருக்கு வேணுமா? அத்தை அடிக்கிறா. என்ன மச்சான் இவ்வளோ ஆசை எங்கே கொடுத்துட போறாங்க?
நம்ம பாருங்க.
பாருங்க.
என்ன சொல்றிய?
கேளுங்க. 1250 ரூபா, 250, 260, 270, 290, 1290, 300, 380, 390, 400 ரூபா அண்ணன்.
என்ன சார்?
மூணு இருக்குது மச்ச மாதிரி 400 ரூபா அண்ணன் அளிக்கா.
சரி 200 ரூபா டக்குன்னு தூக்குங்க. இப்போ 1000 முடிஞ்சு பாங்க. கேளு 750 ரூபா, 750 வாங்க. நாம கொஞ்சம் தான் பாங்க. 450 ரூபா, 750 ரூபா பத்திரம் இவ்வளோ தங்கம்மா. எழுதியாச்சு.
கேளு 50 ரூபா. டக்காரன் தூக்கி என்ன அப்புறம் கூட போயிடும்.
கீழே வந்துருச்சான். நல்ல மீன் கொண்டா வாங்குற.
கேளுங்க 60 ரூபா. விஜய் நான் மீன் முடிஞ்சு வாங்க. லாஸ்ட் மீன் நான் அங்கிட்டு போச்சு ஒன்று. சரி அங்கிட்டு போச்சு வாங்க. கேளுங்க 1000 ரூபா. ரெண்டா போச்சு போட்டால் அப்புறம் 1200 போயிடும். 1000 ரூபா கேட்க வேண்டியனே. 1000 ரூபா எடுத்துடணும். இந்த ஐபோன் தூங்க. கேளுங்க 1100 ரூபா. 110 ரூபா 50 ரூபா ராஜி. கெண்டா கேளுங்க 180 ரூபா, 190 ரூபா, 200 ரூபா, 210 ரூபா, 20 30 40 50 ரூபா நேடு. கேளுங்க 180 ரூபா, 190 ரூபா சித்தப்பு. சாக்கையில போடுங்கப்பா. சாக்கையில 5 சாக்கானே. கேளுங்க 100 ரூபா முத்து அல்லுப்பா.
கொஞ்சம் அல்ல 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 அதையும் சேர்த்து அதுன்னு
கேளுங்க 200 ரூபா, 210 ரூபா, 210 முத்து. இந்த கீழே போனது நேரங்க என்கிட்டே கிடக்கு சண்டையா. கேளுங்க 650 ரூபா, 660, 70, 80 ரூபா, 650 ரூபா முத்து. இந்த வாங்க சரியான கேட்டுட்டு வாங்க. கேளுங்க 250 ரூபா, 260 ரூபா, 70 ரூபா, 280 ரூபா, 290 ரூபா, 300 ரூபா, 310 ரூபா, 320 ரூபா.
300 ரூபா.
ஆ ஆ ஆ கடைக்கு கொடுத்து விடவா? கடைக்கு கொடுத்து விடவா?
கேளுங்க 1000 ரூபா, 1010 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா, 110 ரூபா, 50 ரூபா, 50, 90 ரூபா, 200 ரூபா, 210 ரூபா, 50 ரூபா.
ஆ ஆ
எடுங்க. ஆ கேளுங்க 380 ரூபா, 390 ரூபா, 350 ராஜி.
அங்கிட்டு எடுத்தா
கேளுங்க 1500 ரூபா. ராஜி எடு. கேளுங்க 450 ரூபா, 460, 70, 80, 90 ரூபா, 500 ரூபா, 510 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா, 80 ரூபா, 590 ரூபா. நீ எடுங்க. அங்கே அங்கே.
வாங்கிட்டீங்களா?
கேளுங்க 600 ரூபா, 610 ரூபா, அஞ்சு 20 ரூபா, அஞ்சு 30, 40 ரூபா, 50 ரூபா, அஞ்சு 60 ரூபா, 70 ரூபா, 80 ரூபா, அஞ்சு 90 ரூபா, 700 ரூபா, 710 ரூபா. எடுங்க. இப்போ நேரம் கேளுங்க 800 ரூபா, 810 ரூபா, இந்த 50 ரூபா சித்தப்பு எடுங்க.
பாக்கி வைக்க போகிறேன்னு சித்தப்பு.
வா சீலா.
ஒரு 10 20 ரூபா பாக்கி வைக்க வேண்டியது, 20 ரூபா பாக்கி வைக்க வேண்டியது. சும்மா ஏன் 1.5 கிலோ வச்சுக்கிட்டு.
கேளுங்க 700 ரூபா, 710 ரூபா, இந்த 20 30 40 50 60 70 ரூபா, 780 ரூபா, 790 ரூபா. ராஜு.
என்ன மச்சான் வாங்குவாளே, வாங்க.
வா நன்றி இல்லை 150 ரூபா, 160 ரூபா, இந்த 70 ரூபா.